ஆசை சொல்லுங்களேன் சார் கூட இதுதான் ஃபர்ஸ்ட்டு படம் எனக்கு ஸோ நான் தான் கொஞ்சம் நெர்வஸாக இருந்தேன் என்ன ஒரு பெரிய காமெடியன் அவர் வந்தாலே தேட்டரில் நாங்கள்லாம் சிரிச்சிடுவோம் ஸோ அவருக்கு கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குதுன்னு தெரியல நான் காமெடியெல்லாம் என் படத்தில் பண்ணதே இல்லை ஸோ இந்த படத்தில் ஃபர்ஸ்ட்டு பண்ணேன் ஸோ அவரை தான் நான் பண்ணேன் பட் நாங்கள் இப்போ எடிட் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிப்போம் எடிட்டில் உட்காந்து பார்க்கும் போதெல்லாமே நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் ஆனால் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது அவர் சொன்ன மாதிரி தான் அவருக்கே தெரியாம சீன்லாம் முடிச்சிருவோம் ஏன்னா அவ்வளவுதான் முடிஞ்சா கிளம்பணுமா அப்படி மாதிரி ஆமாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா ஆனா ரொம்ப நல்லா பண்ண படம் ஹிட்லர்னு நான் சூப்பர் நம்புறேன் நீங்க ஏதாவது பேசணும் நினைக்கிறீங்களா கொடுங்க மேடம் நானே அணில் குஞ்சு இப்பதான் வந்துடுறேன் அதனால என்ன விட்டுருங்க சார் தான் நிறைய பேசுறோம் அதுதானா சார் இங்க இங்க சார் ஹிட்லர் போட்டிருக்கீங்க அதில் வந்து கண்ணு இருக்குது இன்னொன்று வந்து நம்ம ஒரு சிம்பளும் இருக்குது சின்னங்கள் இது எதை பற்றி அரசியல் பற்றியான புரிதல் இருக்குமா இதில் என்ன சொல்ல வரும் ஹிட்லர்னால் ஒரு சர்வாதிகாரம் தான் எல்லாேருக்கும் தெரியும் இடியா மீன் இவங்கெல்லாம் ஸோ இது ஹிட்லர் பேர் வச்சுருக்கீங்க சொன்னீங்க பட் ஆனால் அந்த சிம்பிள் எதை சொல்ல போகுது சர்வாதிகாரத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்தக் சின் அதோட சிம்பல் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம் ஒரு சர்வாதிகாரத்தோட அடையாளமாக மட்டும் கொண்டு வரோம் வேற எதுவும் இந்த இதுல வேற எந்த இதுவும் கிடையாது ஹிட்லர் நீங்க மனசுல வச்சுட்டு அந்த இதை பார்த்து பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறேன் சார் இல்லை நீங்க சாஃப்டான கேரக்டர் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்க சிம்பிளாக வேற வந்திருக்காரு செருப்பு கூட போடலை அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க

படத்தை பார்த்தா என்னோட முரட்டு குணம் வெளியே தெரியும் இன்னும் சொல்லவே இல்லையா உங்களை பத்தி இல்ல நான் விஜயானி சார் சூஸ் பண்ணல விஜயானி சார் தான் என்ன சூஸ் பண்ணாரு ஒரு படம் பண்ணுவோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு கதை எதாவது இருக்குதா சொல்லுங்க அப்படின்னாரு நான் இந்த ஹிட்டரோட கதையை தான் நான் முதல்ல எழுதின கதை நான் படமா பண்ணணும்னு நினைச்சது அது ஆனா அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் படைவிறேன் படைவிறேன் பண்ணேன் ஸோ இந்த கதை சாருக்கு சரியா இருக்கும்னு நான் நம்பினேன் ஸோ நான் போய் சொன்னேன் அவருக்கும் பிடிச்சிருந்தது அப்படி தொடங்கப்பட்டது விஜயானி சார் இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் இங்க இருக்கீங்க ஆ ஓகே ஓகே இது வந்து पर्सनலான கொஸ்டின் அதா விட்டுருங்க வேணா பரவாயில்லை சரிங்களா நீங்க வந்து செர்வ் பண்ணாத காரணம் என்ன என்ன இதுல ரகசியம் இருக்கா இது அப்படி ஒண்ணு இல்ல திடீர்னு மனசுக்கு தோணுச்சு இதையும் பெருசா யோசிக்கிறது இல்ல திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணினு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன் திடீர்னு ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிச்சிரலாம் அவ்வளவு இப்போ ஒரு விஷயம் இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க இரணிகிட்ட வந்து பேசும்போது ஒரு வேவ் வேவ் லைன் வர்க் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷன்காக நீங்க விட்டீங்க மத்த இரணிலாம் எப்படி சார் தம்பி என்னது சொல்கிறது நான் பண்ணுற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்தில் வர்றதில்ல பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ணுற நோக்கத்தில் எல்லா கதைகளுமே அமைதுன்றதுனால இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா டேரெக்டர் வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்றாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லேயும் சீரியஸாக ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தால் இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஷூட்டிங் ஸ்பாட்டில் மாதிரி ட்ரை பண்ணியிருப்போமே அப்படின்லாம் கிங்ஸ்லி கிங்ஸ்லேயே கிட்ட கொடுங்க

வீட்ல இருந்தா இது முதல் சூப்பரா இருக்கு படத்துல எப்படி விஜய் ஆண்டனி சார் கூட நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது சார் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியா இருப்பாருலாம் கிடையாது சாப்பிட்டா அதாவது ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும் அவருடைய ஸ்வஸ்திகா சின்ன இருக்கு பாருங்க அதை நீங்க குறிப்பிட்டு இருக்கீங்க இங்க அது ஒரு மத குறியீடு அது மட்டும் இல்லை அவர் அடிக்கடி வந்து காளியை பற்றி புகழ்ந்து பேசுவார் காளி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லரை காட்டுறீங்களா நாங்கள் அப்படி எதுவும் காட்டவும் இல்லை அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்கள் ஹிட்லரை ஒரு சர்வாதிகார ஒரு இதுவாக மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது எனக்கு மற்றபடி இதுக்கு வந்து வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது முக்கியமாக ஹிட்லருங்கிற ஹிட்லர் குறிப்பிடவும் இல்லை ஹிட்லருங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு படிமம் அவ்வளவுதான் இல்ல அந்த படிமத்தை வந்து கதாநாயகனை வந்து உயர்த்தி காட்டுற ஒரு தமிழ் சினிமாவுல நீங்க இது ஹிட்லர் வந்து கதாநாயகன் சொல்லுதுன்னு நீங்க சொல்ல முடியாது நான் வந்து இந்த தலைப்பை வச்சு நான் சொல்றேன் படத்தோட தலைப்பு வில்லனுக்குண்டான தலைப்பாகவும் இருக்கலாம் இல்லையா ஓ அப்படின்னா கதையினுடைய நாயகன் எதிர் கதையினோட நாயகனை மட்டுமே தலைப்பா வைக்கணும்னு இல்லையா சார் கருத்தை நினைக்கிறேன் அது அதோட யார் அவர் இருக்கா அப்படின்னு போனா கிடையாது இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி ஒரு போராட்டம் அப்படிங்கறத வந்து நம்ம எந்த விதமா போராடம் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்கிற ஒரு மாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகளா நான் நம்புறேன் இத வந்து அதனால இதை நம்ம கொண்டு வரோம் ஹிட்லருங்கிறத வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரத்தரோட அடையாளம் ஒரு சர்வாதிகார ஒரு ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிடக்கூடாது ஒரு ஹிட்லரை ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்பு தான் இந்த படம் டேரக்ட் சார் ஹியர் இங்க சார் உங்களுடைய ப்ரீவியஸ் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அது வெல் மேட் ஃபிலிம் இந்த படத்துல நீங்க தான் ரிட்டன் ஸ்டோரி அப்படின்றதால கேட்குறேன்

என்னோட ஒரு ஒரு நாள் பயணத்தில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அதை பேஸ் பண்ணி யோசிக்கும் போது எப்படி ஒரு கதை வந்தது இது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ்லேருந்தே வருதுன்னு சொல்லலாம் இல்லை எனக்கு கேள்வி புரியல ரெண்டு தலைப்பு ஒரே தலைப்புனா எனக்கு புரியல சார் ஒரு படத்தோட தலைப்புங்கிறது பட க கதாநாயகனை மையப்படுத்தி இருக்கலாம் கதையோட கதையோட கருவை மையப்படுத்தி இருக்கலாம் சரிங்களா நான் இந்த படத்தோட கருவ கருவை மையப்படுத்தி இந்த ஹிட்லருங்கிற டைட்டில் வச்சிருக்கேன் கதா என்ன மையப்படுத்தி இல்லை படத்துல நடிக்காதவங்களை பத்தி நம்ம பேசி அதை ஒரு இது பண்ண வேணாம் அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒரு ஹீரோயின் இதுதாங்க பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியல அவங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவங்க கூட வந்து பாத்துக்க வேண்டியதாயிருச்சு அதனால அந்த போனாங்க ரெண்டு நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பா வேணும் அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்ற மாதிரி வேணும் விஜய் சாருக்கு ஆப்டாவும் கரெக்டாக இருக்கணும் சோ அதுல நிறைய ரெண்டு நாள் உட்காந்து பிச்சுட்டு யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து அப்படி ஒரு இதுல ஒரு போட்டோஸ் பார்த்தோம் அந்த போட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு அது வந்து மோஸ்ட்லி என்னோட கேரக்டர் ஆப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சது அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம் சீருன்னு ஒரு படம் மண்மதுல இருந்தாங்க அவங்க ஒரு விதத்துல ஒரு பூமிங்காவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு பூமிங்கா அவங்களோட அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் சோ அதே மாதிரி என்னோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லை அவளுக்குள்ள ஒரு பெயின் இருக்கு அவளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு லைஃப்ல ஒவ்வொரு தடவையும் தோத்து தோத்து வந்து நிக்கிற ஒரு பொண்ணு அவ தாங்கிற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு சோ அது ஆசமான அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பினேன் ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் ரெண்டு மூணு படம் மியூசிக் பண்ணலான் இருக்கேன் இந்த படத்துல நான் பாடி இருக்கேன்னா இல்லையா சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க விட்டு நான் பாடிக்கின்ற சஸ்பென்ஸா வச்சிடலாம் ஓகே நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸா இருக்கட்டும் அப்படியே தெரிஞ்சா அவங்களுக்கு மட்டும் தெரியும் வேற யாருக்கும் தெரியக்கூடாது ஓகேவா நமக்குள்ள மட்டும் வச்சுக்கலாம் ஃபியூச்சர்ல சொல்லிக்கலாம் இந்த ஒரு பாட்டு பாட்டு பாடி